Ayudhaezhuthu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த கட்சியிலண்ணே இருந்தீங்க?
நான் அன்னையில் இன்னைக்கு ஏடிஎம்கே தான் ஓட்டு போட்டுருக்கேன்.
சரிங்கண்ணா, தப்பு இல்லைண்ணே.
இப்போ எங்கள் ஊரில் நாம் தமிழரில் பல்தசாருங்கிறவர் எங்கள் ஊரை சுற்றி அரச மரம் ஆலமரம் நிறையா வச்சு ஒரு நூற்றம்பது இரநூறு மரத்துக்கு மேலே வச்சு இன்னைக்கு நல்லா மரம் வளர்ந்து நல்லா இருக்குது.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அவர் அவருடைய சொந்த காசில் எல்லாமே அந்த கண்ணை பராமரிக்கிறது, போகிறது வர்றது வைக்கிறது எல்லாமே வச்சு நல்லா பராமரிச்சுக்கிட்டு இருக்காரு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இன்னொரு இருபது வருஷம் போனால் எங்கள் ஊர் நல்லா செழுமையாக நல்லாவே இருக்கும்.
சரிங்கண்ணா. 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 இந்த மாரி ஏற்பாடெலாம் அந்த கட்சிக்காரர் அவர் செய்கிறாருல்ல, இது வந்து மக்களுக்கு தேவையானதா தேவையில்லாதாண்ணா?
ஆ இது ரொம்ப தேவையானதான். மரங்கள் வைக்கிறதுங்கிறது அவ்வளோ லேசான காரியம் இல்லை. நூறு நாள் வேலையில வைக்கிறாங்க, அதை யாரும் கவர்ந்து பண்ணுறது கிடையாது.
சரிங்கய்யா.
அவர் சொந்த செலவில் வச்சு நல்லா மரம் இன்னைக்கு எல்லாமே நல்லாவே இருக்குது எங்கள் ஊரில் பொறுத்த வரைக்கும்.
சரிங்கய்யா. சரிங்க. சரி, இந்தமாரி இந்த மாரிலாம் இந்த ஒவ்வொரு கிராமத்தையும் வளர்க்குறேன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து இந்த மாரிலாம் வந்து ஒரு மக்களை வந்து வழிப்படுத்திட்டு வர்றாரு. அதோட கருத்தை பற்றி என்னங்க நினைக்கிறீங்க?
நல்லது தான்,
சரிங்க. இது மக்களுக்கு தேவைங்களா ஐயா?
தேவையானது தான். மரம் மட்டும் வளர்க்குறது மிருகங்கள் பறவைகளுக்கு இது.
சரிங்கய்யா.
அவ அவர் என்னை பொறுத்தவரை எங்கள் ஊரில் அவர் செஞ்சிருக்கிறது எங்கள் ஊருக்கு ஒரு வருங்காலத்தில் எங்கள் ஊர் நல்லா இருக்குது செழுமையோட.
சரிங்க. இதேமாரி ஒவ்வொரு தமிழ்நாடு முழுவதும் இதேமாரி செஞ்சால் மக்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா ஐயா?
செஞ்சால் செஞ்சால் வரவேற்கத்தக்கது
சரியில்லைங்க. சரிங்க. இதனால் ம இந்த இந்தமாரி செய்கிற சேவகர்களுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்குமுங்களா ஐயா?
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
சரிங்க. அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணே?
சுப்பிரமணியம், கரணிப்பாளையம்.
என்ன ஊருண்ணே? சரிண்ணா. உங்கள் ஊரில் எப்படிண்ணா இருக்குது? நான் இயற்கையை பற்றி நேசிக்கிறீங்களா? இயற்கை தேவையா தேவை இல்லைங்களா?
இயற்கை தேவை தானே.
தேவைதான், செய்யறதுக்கு ஆள் வேணும் இல்லை.
சரிங்கண்ணா.
ஆ, செய்யறதுக்கு ஆள் இல்லை, ஆனால் தேவை தான்.
சரிங்கண்ணா. இந்த நாம் தமிழர் கட்சியில் இப்போ அண்ணன் பேசினார்ல, அந்த கட்சிக்காரங்க இந்த மாதிரிலாம் ஒரு கிராமத்தை வந்து வளர்க்குறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இந்தமாரி உங்கள் கிராமத்துலேயும் முன்னிட்டு இயற்கையை வளர்த்தா நீங்கள் வந்து அதை ஆதரவு கொடுப்பீங்களாண்ணே?
ஆ சரி. ஆ, கொடுக்குறோமே,
சரி, இந்தமாரி ஆதரவு கொடுக்கணும்னு நினைக்கிற கட்சிக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு கிடைக்குமாண்ணே?
கிடைக்குமே.
சரிங்கண்ணா. அண்ணா, உங்கள் பேர் என்ன?
தாமரை செல்வன் கரணிப்பாளையம் தான்.
என்ன ஊருண்ணே? சரிங்கண்ணா. எப்படிண்ணே அந்த இயற்கையை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி ஒரு நாம் தமிழர் கட்சி ரொம்ப க ஒவ்வொரு கிராமம் முழுவதும் ஒரு தொகுதி முழுவதும் ரொம்ப மக்கள்கிட்ட பேசிட்டு வராங்க.
கரணிப்பாளையம்.
இயற்கை உங்களுக்கு தேவையான தேவையில்லைங்களா?
பசங்களை கூட்டு போய்
சரிங்கண்ணா. அந்த இயற்கைக்கு இப்படி வேலை செய்ய சொல்லி அந்த கட்சி மூலமாக இப்படி மக்களை வந்து விழிப்புணர்வு செய்கிறாரு நாம் தமிழர் கட்சிக்கு உங்களோட ஆதரவு கொடுப்பீங்களாண்ணே?
ஆ கொடுப்போம்ண்ணா.
சரிண்ணா. நீங்கள் இதுக்கு உறுதுணையாக இருப்பீங்களாண்ணே? சரிங்கண்ணா. அந்த கட்சிக்காரங்களே கொஞ்சம் சோர்ந்தாலும் அந்த மரங்கன்றுகளை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் உதவியாக இருப்பீங்களாண்ணே?
நானும் ஆடு மாடு மேய்க்கிறவங்கள சத்தம் போடுவேன், ஆட்ட விடாதீங்களா.
சரிங்கண்ணா. அண்ணே அண்ணே வாழ்த்துக்கள்ண்ணே. ஒரு நன்றி அண்ணா.
வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி.
நன்றிண்ணே. நன்றி. நான் திரு திருச்சியில் யதார்த்தமாக வந்தேன்.
ஆ சந்தோஷம்.
உங்களை சந்தித்ததில் இந்த பேசுனதில் ரொம்ப மகிழ்ச்சி. இது அண்ணனுக்கு தலைமைக்கு அனுப்புகிறேண்ணே.
சரி.
நன்றி. நாம் தமிழர்.